edappadi palanisamy தாக்கல் செய்த மனு மீது உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளபோது பொதுச் செயலாளர் என எப்படி குறிப்பிடலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. edappadi palanisamy பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து ஓ பி எஸ் உள்ளிட்டோர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இணை ஒருங்கிணைப்பாளர் என முன்பு மனு தாக்கல் செய்த edappadi palanisamy தற்போது பொதுச் செயலாளர் என மனுவில் குறிப்பிட்டதை எப்படி ஏற்க முடியும் என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. நீதிபதி சி வி கார்த்திகேயன் கண்டனத்தை தெரிவித்ததும் edappadi palanisamy தரப்பு மன்னிப்பு கோரப்பட்டது. பொதுச் செயலாளர் என்று அளித்த மனுவை எப்படி பதிவு செய்தீர்கள் என்று உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ராம்ஜி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும் பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஜே சி டி பிரபாகர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது, அதாவது மனுதாரர் தரப்புல வழக்கறிஞர் ஆஜராகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் என மனு தாக்கல் செய்துவிட்டு தற்போது பொதுச் செயலாளராக edappadi palanisamy என கூறி பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்கள். இதற்கு அதிருப்தி தெரிவித்த நீதிபதி, அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு எப்படி மனு தாக்கல் செய்ய முடியும் என எடப்பாடி எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சார்பான கேள்விகளை எழுப்பினார்கள். இதற்கு edappadi palanisamy தரப்பிலும் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரப்பட்டது. மேலும் இந்த மனுவை எப்படி பதிவுத்துறையில பதிவு செய்தார்கள் என உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கு கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் திருத்த மனுவை தாக்கல் செய்ய எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை ஏழாம் தேதி என்று ஒத்தி வச்சிருக்காங்க. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு edappadi palanisamy எப்படி மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேள்வி எழுப்பிய நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.